வந்து சண்டேன்றனால உங்களுக்கு ஒரு சூப்பரான ஸ்விட்ச் வேர்டு சொல்றேன். சண்டே அன்னைக்கு நீங்க இதை வந்து ஸ்டார்ட் பண்ணுங்க. வேற எந்த நாள்ல முடியலன்னா கூட இந்த சண்டே அன்னைக்கு கண்டிப்பா சொல்லுங்க. Golden sunrise, golden sunrise, golden sunrise. இந்த ஸ்விட்ச் வேர்டை நீங்க வந்து எத்தனை டைம் வேணாலும் சாண்ட் பண்ணுங்க. அந்த ஹோல் வீக் வரக்கூடிய, இப்ப ஞாயிற்றுக்கிழமை நீங்க லீவ்ல வந்து ரெஸ்ட் எடுக்கிறீங்க அப்படின்னா திங்கட்கிழமையில இருந்து சனிக்கிழமை வரைக்கும் எல்லா வேலைகளும் நீங்க எதிர்பார்த்த மாதிரி நீங்களும் வந்து எந்த தாமதப்படுத்தாம செயல்படுவீங்க. உங்களுக்கு நீங்க வந்து போடுற எஃபர்ட்ஸ் தடங்கள் இல்லாம உங்களுக்கும் சப்போர்ட் பண்ணும். ஸோ கோல்டன் சன்ரைஸ்ன்ற ஸ்விட்ச் வேர்டை டெய்லியும் காலையில ஒரு மினிமம் இருபத்தி ஒரு தடவை, மேக்சிமம் நீங்க எத்தனை தடவை வேணாலும் சொல்லலாம், எந்த கவுண்டிங்கும் கிடையாது. இது வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க தேவைகளுக்காக சொல்றது இன்னும் சிறப்பா இருக்கும். நீங்க அடுத்தவங்களுக்காக வந்து சொல்றதை விட உங்களோட விஷயங்கள்ல நல்ல சேஞ்சஸ் வர்றதுக்கு நீங்க உங்களுக்கு நீங்களே கோல்டன் சன்ரைஸ் சொல்லுங்க. ரொம்ப அருமையான மாற்றங்கள் இருக்கும். இதுக்கு மேல உங்களுக்கு வந்து டீடைல்டு டேரட் ரீடிங் வேணும், உங்களோட டேட் ஆஃப் பர்த்துக்கு உண்டான ப்ராப்பரான கரெக்டான துல்லியமான ப்ரிடிக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, என் கூட பேசணும்னு நினைச்சீங்கன்னா ஸ்க்ரீன்ல இருக்க இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம பேசலாம். உங்களுக்கு என்ன விதமான விஷயங்கள் தடங்கல்கள் இருந்தாலும் அது எந்த டைம் பீரியட்ல அது மாறுறதுக்கு உண்டான அமைப்பு இருக்கு, இப்ப என்ன மாதிரி விஷயங்கள் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு, ஸோ அதை வந்து மாத்தி அமைக்கிறதுக்கு நீங்க என்ன மாதிரி பரிகாரங்கள் செய்யலாம். உங்களுக்குன்னே இப்ப நம்ம particular date of birth, particular கிழமை, பர்டிகுலரான எனர்ஜிக்கு உண்டான அந்த ப்ரிடிக்ஷன் பாக்குறப்போ கண்டிப்பா அதுக்குண்டான பரிகாரங்களை பண்றப்போ சேஞ்சஸ் வராம போனாதான் அதிசயம். சேஞ்சஸ் வந்து வந்தே தான் தீரும் லைஃப்ல. ஸோ உங்களுக்கு டீட்டெயில்டான டேரோ ரீடிங் வேணும் அப்படின்னா